நெல்லையில் சிவாஸ் ஸ்பெக்ட்ரம் நீட் அகாடமி திறப்பு விழா. நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகில் தெற்கு bypass road piece health centre அருகில் சிவாஸ் ஸ்பெக்ட்ரம் நீட் அகாடமி திறப்பு விழா நடைபெற்றது. நீட் அகாடமியை பாளை வட்டார கல்வி அலுவலர் ஜெயரத்னம் சுகந்தி, வண்ணாரப்பேட்டை விவேகானந்தா வித்யாசிரமம் பள்ளி தாளாளர் திருமாறன், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நூலக அறிவியல் துறை தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். சிவா ஸ்பெக்ட்ரம் நீட் அகாடமியின் முதன்மை இயக்குனர் மற்றும் நிறுவன தலைவர் சிவகுமார், நீட் அகாடமி இயக்குனர் அனுஷியா சிவகுமார், இயக்குனர் சதீஷ்குமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினர். விழாவில் டவுன் சாப்டர் பள்ளி தலைமை ஆசிரியர் அருள்தாஸ் ஜெபக்குமார், யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் அதிகாரி அன்புராஜ் ஜோசப், ஆர்பிஎன் பில்டர்ஸ் ராஜதுரை கண்ணன் மற்றும் நீட் அகாடமியின் அலுவலக மேலாளர் ஆனந்தராஜ் மற்றும் வளவன் நெல்லை கிளை ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் சேலத்தை தலைமையிடமாக கொண்டு எட்டாவது கிளையாக திருநெல்வேலியில் சிவா ஸ்பெக்ட்ரம் நீட் அகாடமி திறக்கப்பட்டுள்ளது. தமிழில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத கோட்டாவில் தேர்வு பெற்று முதல் மதிப்பெண் பெற்றவர்கள் எங்களது கல்வி நிறுவனத்தில் நீட் பயிற்சி பெற்றவர்கள் என்பதில் பெருமை அடைகிறேன். எங்கள் நிறுவனத்தில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் தமிழகத்தில் பல அரசு மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருகின்றனர். தென் மாவட்ட மாணவ மாணவிகளும் பயன்பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் நெல்லையில் திறக்கப்பட்டுள்ளது என சிவா ஸ்பெக்ட்ரம் நீட் அகாடமியின் முதன்மை இயக்குனர் மற்றும் நிறுவனத் தலைவர் சிவகுமார் கூறினார்.
ரொம்ப புவரான ஸ்டேஜுக்கு வந்து பாருங்க கூட்டு வந்துச்சு. அவரோட காலம் அதோட சின்ன சின்ன விஷயங்கள் அந்த மாதிரி கூட்டு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அம்மா ஒரு அதாவது படிப்பு பத்தி எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. ஆனா அஹ், என் பையன் படிக்கணும். லைக் என்னோட பிரதர் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. அண்ணா வந்து ஹோட்டல் வச்சிருக்காரு. அஹ், பெரிய அக்கா வந்து பண்ணா லைக் அவங்க படிக்கல, இறந்துட்டாங்க. தென் சின்ன அக்கா வந்து திருச்செங்கோடுல இருக்காங்க. ஸோ நான் ப்ளஸ் டூ முடிச்சவொடனே வந்து ஒரு இந்த இஎம்ஐல வந்து லைக் சேர், அந்த பீரோ, சின்ன சின்ன ஃபேன்லாம், சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து பண்ணி இஎம்ஐல சேல்ஸ் பண்றதுக்கு நான் கிளம்பிட்டேன். அந்த மாதிரி ஒரு ஒரு கொ- சின்ன கம்பெனில வந்து பணம் சேல்ஸ் பண்ணிட்டு கிளம்பியாச்சு.
ஸ்பெக்ட்ரம் இன்ஸ்டிடியூட்டினுடைய எட்டாவது கிளையினுடைய திறப்பு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விழாவில் மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும், இந்த நிறுவனத்தின் அஹ், இயக்குனராகவும் அஹ், நிறுவனராக இருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற திரு சிவகுமார் சார் அண்ட் அவர்களுடைய ஃபேமிலி அவர்களுக்கும், இந்த நிறுவனத்தின் அஹ், இயக்குனராக இருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற Sir Sathish sir and Surya sir அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரிய பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான நிகழ்வுகளை நானும் பங்கெடுக்கிறேன் என்ற பெருமிதத்தோடு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த வரவேற்பு உரையை மேடம் வந்து ஆரம்பிச்சு வைக்கும் போதே சொன்னாங்க, இன்னைக்கு ஒரு நல்ல கால சூழ்நிலை அமைந்திருக்குது அப்படின்னு. ரெண்டு நாளைக்கு முன்னால நம்மளுடைய நெல்லையினுடைய நிகழ்வை பார்க்கும்போது நான் கூட நினைச்சேன், ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்க போகுது, ஃபங்க்ஷன் வேற இருக்கும், சரி அப்புறம் நம்ம வந்து ஃபுல்லா நம்மளுடைய அந்த காம்பவுண்டுக்குள்ளதான் நடத்துவோம், அதனால ஒரு தடங்கள் இல்லாம நல்லபடியா நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். உண்மையிலே ரொம்ப ரம்மியமாக நல்ல ஒரு வெதரோட நம்மளுடைய இந்த நிகழ்வு ஆரம்பிக்குது. இதுவே அவங்களுடைய கிராண்ட் சக்சஸ்க்கு ஒரு நல்ல ஆரம்பம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அருமையானதொரு நிகழ்விற்கு தலைமை தாங்கும் தென்னிந்திய அளவில் சிறந்து கல்வி நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கும் திருமாறன் ஐயா அவர்களுக்கும், இந்த செப்ட்ரம் நிறுவன இயக்குனர் சிவகுமார் டாக்டர் முனைவர் சிவகுமார் அவர்களுக்கும், அவருடைய துணைவியார் அவர்களுக்கும், வட்டார கல்வி இயக்குனர் அவர்களுக்கும், இந்த இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கும் முனைவர் சதீஷ் அவர்களுக்கும் ஆனந்தராஜ் அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் போட்டித் தேர்வுக்கு என்று தனியாக ஒரு சிறந்த நிறுவனம் இந்த பகுதியில் செப்ட்ரம் நிறுவனம் அமைத்துள்ளது. இந்நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும். இந்த நிறுவனத்தின் சார்பில் தென் மாநில தென் மாவட்ட மக்கள் பயன்பெற வேண்டும். ஏனென்றால் நம் மாணவர்கள் எல்லாம் பக்கத்திலே கேரளாவிலே கொண்டு தங்களுடைய குழந்தைகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வை தடுப்பதற்காக நண்பர் சிவகுமார் அவர்கள் அரியதொரு நிறுவனத்தை தென் மாவட்டத்திற்கு வழங்கியுள்ளார்கள். அவருடைய நிறுவனம் மேலும் பல கிளைகள் ஆரம்பித்து சீரும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று கூறி வாய்ப்பு வழங்கியமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவா கல்வி வந்து அறம் சார்ந்தது. இந்த ஆசிரியர் பணி அறப்பணின்னு சொல்லுவோம். ஏன்னா குழந்தைகளுக்கு ஒவ்வொன்றையும் அறம் இருக்கணும்னு கற்றுக் கொடுக்க வேண்டியதுதான் ஆசிரியர். அறம்னா சாப்பிடுறதுல ஒரு அறம் இருக்கு. காலையில வீட்டுல எழும்புறதுல இருந்து அவனுடைய இரவு அவனுடைய அந்த நாளை முடித்து கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு வாழ்வியல் அறத்தை கூட கற்றுக் கொடுக்க வேண்டியவர்கள் ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருந்தகைகள். அதனாலதான் அவங்கள நம்ம பெருந்தகைகள்னு சொல்லுவோம். ஆனா துரதிருஷ்டவசமாக இப்போது கல்வி வந்து பெரிய வியாபாரம் ஆயிடுச்சு. கல்வி பெரிய வியாபாரம் ஆயிடுச்சு. அதுல சிவகுமாரனுடைய அவருடைய ஒரு நல்ல எண்ணம், பொதுவா நீட்டுனா காசு இருக்கவங்க தான் அதுக்கு பே பண்ண முடியும், படிக்க முடியும், டாக்டர் ஆக முடியும். அந்த கனவுலாம் இருந்ததுன்னா யாருன்னா வாய்ப்பு இருக்கவங்க, வாய்ப்பு யாரு? பணம் இருக்கவங்களுக்கு தான் இருந்ததா இருந்தது. ஆனா அவர் மூன்று ஆண்டுகளாக தமிழ் வழியில் பயின்று வருகின்ற மாணவர்களோட முதல் மாணவ முதல் மதிப்பெண்ணை எடுக்க வச்சு அதுல மருத்துவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்ற போது கேட்கின்ற போது மெத்த மகிழ்ச்சி அண்ணாருக்கு. உங்களுக்கு அதுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.